அந்த கவர்மெண்ட்ல நடவடிக்கை எடுக்க மாட்டான். இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து 2 வருஷம் 3 வருஷமா 4 வருஷமா என்ன சார், எத்தனை வருஷம் சார் ஆச்சு சொல்லுங்க? 3.5 வருஷத்தில் அந்த அபிடாவிட் இன்னும் உயிரோடு இருக்கு. அதை எடுத்து பார்த்தா ராஜராஜ சோழன் விழாவெல்லாம் கொண்டாடுறீங்க, தமிழர்னு சொல்லி பீத்திக்கிறீங்க, ஓவரா கூத்தடிக்கிறீங்க, எல்லாரும் தமிழில் பண்ணுறோம் அதை பண்ணுறோன்னு.
இப்போ அந்த கோயிலில் இப்போ ஒரு சிலை சோமஸ்கந்தர் சிலையை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறாங்க.
ஆ
இதுக்கு முன்னாடி 2019 கோர்ட் ஒரு ஆர்டர் போட்டது, பழைய சிலையே வச்சு, அதாவது தொன்மையான சிலையே வச்சு மறுபடியும் கோயிலுக்குள்ளார கொண்டு வந்து வைக்கணும்னு புதிதாக ஒரு சிலையை செஞ்சாங்க.
ஆ ஆமாம் ஆ
இந்த கோயிலில் மூலவர் சிலைன்னா ஒன்று தானே இருக்கும், எத்தனை
நல்லா சத்தம் போட்டு சொல்லுங்கள் சார். அருமையானது. நீங்கள் கேட்குற கேள்வி பிறகு இந்த சோமாஸ்கந்தர் இந்த கோயிலில் எத்தனை சிலை இருக்குது மாறி மாறி சொல்கிறாங்கல்ல சார், நல்லா கவனிங்க.
எத்தனை சிலை?
சரி முன்னாடி வர சார், நல்ல கேள்வி கேட்டார். அவர் பேரை சொல்ல விரும்பல, பாவம் சங்கடப்படுவாங்க பாலமர் டிவிக்காரங்க. என்ன கேட்டாங்கன்னா, இவர் ஒன்று சொல்கிறாரு, அவர் ஒன்று சொல்கிறாரு, நீங்கள் ஒன்று சொல்ற. சார் நான் சொல்கிறதுல சத்தியம் உண்மை, தெய்வத்தின் சத்தியம். அவங்க சொல்கிறத பற்றி என்னால் பொய் தான். 50 எவ்வளோ சொன்னால் 2000 மடங்கு பொய்ன்னு சொல்கிறேன். இப்போ கண்டுபிடிச்சான்னு அவன் சொன்னான்னு சத்தியமாக பொய் அது. ஏன்னா அவங்க மாட்டிக்கிடுவாங்களே. உங்கள் டிவியை போய் பாருங்களேன், 2018 இதே சிலையை பற்றி நான் பேசியிருக்கேன். உங்கள் டிவியில் இருக்குது சார், பாலிமரில் சத்தியமாக இருக்குது. Right, okay. இப்போ அந்த கோயிலில் எத்தனை சிலை இருக்குது தெரியுமா சார்? முதல்ல பள்ளியறை அம்மன் ஒன்று தூக்கிட்டு போயிட்டாங்க 1991. ரெண்டாவது 92 இதை தொன்மையான சிலையினுடைய முருகனை கட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு பித்தளையில் ஒரு சிலை செய்கிறாங்க. நல்லா கவனிங்க, பித்தளையில் பார்த்தாவே பித்தளைன்னு தெரியும். யார் சொன்னாங்கன்னா தூக்கி வாரிப்படும், யார் செஞ்சாங்க யார் உத்தரவுனா தூக்கி வாரிப்படும். நீங்கள் 50 பேரும் கொதற ஆரம்பிச்சிருவீங்க. நான் அதை சொல்ல விரும்பலை. பித்தளையில் ஒருத்தன் செய்கிறான், பாம்பேக்காரன் வந்து பித்தளை செஞ்சு அந்த சிலையும் அங்கே தான் இருக்குது. அதை அப்ஜெக்ட் பண்ணுறேன், அது ஏடியா வெளியே கோயிலில் இருக்கக்கூடாது, வெளியே எடு, குழப்படியை உண்டாகுது. அதுக்கு பிறகு 2015 அறநிலைத்துறை அதிகாரி யார், ஒரு ஒரு என்ன வீர சுகாமணி ஏதோ சண்முக மோனி அப்படின்னு ஒரு ஆளும், இன்னொருத்தர் ஒரு கவிதான்னு ஒரு அம்மாலாம் இருக்க போகும்போது சார் அவங்க 2 பேரும் இந்த கையில் இந்த கேஸில் அரெஸ்ட் ஆனவங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அந்த அரெஸ்டில் தான் எனக்கு வினையே, அந்த அரெஸ்டோட விளைவு தான் இந்த வினையெல்லாம் நிறையா என்னை பார்த்துட்டு இருக்கேன். நான் ஒரு நாளைக்கு பேசுவேன், பேச வேண்டிய நேரம் வரும். அந்த அம்மாவையும் அந்த ஆளையும் அரெஸ்ட் பண்ணுறேன். அவர் வந்து பழைய சீஃப் மினிஸ்டருக்கு அடிஷனல் செக்ரட்டரியாக உள்ளே இருந்தவர். இந்த பொம்பளை, நான் லேடின்னு சொல்ல முடியாது, இந்த பொம்பளையும் அங்கே வேலை பார்க்குறாங்க. அதுக்கு போகும்போது தான் 5% கோல்டுல மாற்றுறவங்க அவங்க. இவங்கள புதுசாக செய்கிறாங்களே அந்த சிலை ஒன்று, அந்த சிலையை திருப்பி அந்த கோயிலை சுற்றி கொண்டு வரணும்னு சொல்லி காஞ்சிபுரத்தில் ஒரு அட்வொகேட்டு வளைச்சு வளைச்சு பேச காலில் கூட விழுகிறார் கோர்ட்டில். யார்? நீதிபதி, தயவு செய்து அந்த சிலையை கொடுங்க. அந்த சிலையை நான் என்ன செஞ்சேன், சீஸ் பண்ணி எங்கே கொண்டு போயிட்டேன், கும்போணத்துக்கு கொண்டு போயிட்டேன். ஆனால் குற்றம் சம்பந்தப்பட்ட ஒரு தெய்வ விக்கிரகத்தில் குற்றம் நடந்திருக்கு, அதுக்காக நான் அங்கே கொண்டு போயிட்டேன். அதில் காலில் விழுகிறார் கோர்ட்டில். எப்படி சார் அந்த சிலையை பண்ண? அப்போ என்னடா அந்த சிலையை திருப்பி கொண்டு வரதுக்கு எதுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்த்தா, எகெயின் அந்த பழைய சோமஸ்கந்தரை தொன்மையான இருக்குல்ல, அவங்களை அப்புறப்படுத்துறதுக்காக. அப்புறப்படுத்திட்டா இந்த புதுசாக செஞ்சது வந்துடும். அப்புறப்படுத்தி மூலையில் வச்சிருவா ஒரு வருஷம் 2 வருஷம். அப்புறம் இது இது பின்னமானது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு 3 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து சபதி என்ன செய்வார், அதை கொண்டு போய் தன்னுடைய கேலரியில் வச்சு அதன் மூலமாக அப்படியே வெளிநாடு இப்படி தான் போயிருக்கு. இதுதான் நாங்கள் கண்டுபிடிச்சது எங்களுடைய கணக்கில். சார், இவ்வளோ வருஷம் அந்த துறையில் இருந்து போராடுறதுலாம் பொய்க்காக கிடையாது, மிகைப்படி சொல்றது டெலிவிஷனுக்காகலாம் சொல்கிறதே கிடையாது. வர்றீங்க, மறிச்சுக்கிட்டீங்க, நான் வர்றேன், இப்போ சொல்றீங்க, பேசுகிறேன், கேள்விகள் கேளு. மொத்தத்தில் 3 தெய்வ விக்கிரகம் இருக்குது சார். ஒன்று காணா போனதை கண்டுபிடிக்க முடியல, பித்தளை சோமஸ்கந்தர் ஒன்று, அதை அகற்றணும் இல்லையா? HRMC department தான் நீங்கள் கேளுங்க அவர்கிட்ட, எதுக்கே அதை உள்ளே வச்சிருக்கிற, உனக்கு தலையில் மூளை இருக்கா இல்லையா, வேலை பார்க்குதா இல்லையான்னு கேளுங்க அந்த கமிஷனரை போய். எதுக்கு அந்த பித்தளை சிலையை உள்ளே வச்சிருக்க, புதுசாக செஞ்ச சிலையை? அதுக்கு அடுத்தது புதுசாகவே ஜெயிலுக்கு போனாங்கல்ல அவங்க செஞ்சது, அது எதுக்கு அங்கே வச்சிருக்க, கோர்ட்டில் வச்சிருக்கேன், திருப்பி இங்கே கொண்டு வந்துடக்கூடாது. அது 2. அப்போ தொன்மையான சிலையை மட்டும்தான் நம்ம அந்த கோயிலில் வச்சிருக்கணும். தொன்மையானது 1600, அதில் ரிப்பேர் பண்ணி அழகாக செஞ்சு அந்த டிவிஷன் பெஞ்ச் இருக்கு பாருங்க. அப்போ அந்த டிவிஷன் பெஞ்சு உத்தரவில் அழகாக அதை சார், அந்த அந்த தொன்மையான சிலை இருக்கு இல்லையா, அதை காப்பாற்றுறதுல ஹைகோர்ட்டு டீமோட வெற்றியினுடைய பெர்சன்டேஜ் 100க்கு 100 இல்லை சார், 99 இல்லை, 100க்கு 100. அதான் கடைசி வரைக்கும் அந்த கோயிலில் மட்டும் நாங்கள் முழுக்க முழுக்க வெற்றி பெற்றிருக்கோம். என்ன காரணம்னா அந்த தொன்மையான சிலையை அகற்ற வைக்க முடியவே முடியாது வாழ்க்கையில் இனிமேல். அந்த அளவுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் சார் கிளம்புறோம்.
சார், மூணாவது சிலை, மொத்தம் 3 சிலை சொன்னீங்க, 2.
இல்லை, அது ஒன்று வந்து தொன்மையானது, அது இப்போ நீங்கள் வழிபாட்டில் இருக்குது. டூப்ளிகேட்டாக செஞ்சாங்க, அது கும்பகோணம் கோர்ட்டில் வச்சுட்டேன், அது திருப்பி இங்கே கொண்டாந்துருப்பாங்க, எனக்கு தெரியாமல் சத்தியமாக கொண்டாந்துருப்பாங்க. அதுக்கடுத்து பித்தளையில் செய்யப்பட்ட ஒரு பாம்பேக்காரனா தெரியும், இன்னும் பேரை சொல்லிவிடு, ஸ்ரீதரோ யாரோ ஒரு பேர், memory still very very strong. அப்போ அது செஞ்சு அது ஒன்று. இது போக பள்ளியறை சாமின்னு ஒன்று 91 திருநாங்களே, அதை கண்டுபிடிக்க முடியல அவனால். முருகன் இருக்கு இல்லையா, முருகனை கட் பண்ணாங்க, அது யாருமே கேட்கல. முருகனை கட் பண்ணும்போது கால் இருக்காது இல்லையா, இந்த கால் இல்லாத முருகனை கண்டுபிடிக்கிறோம். எங்கே இருக்கு? லண்டனில் இருக்காத கண்டுபிடிக்கிறேன். ஏன்னா கொலகாரங்க கண்டுபிடிச்சி அந்த மியூசியத்தில் தமிழ்நாட்டுக்கு சேர்ந்த ஒரு அம்மா மியூசியம் வச்சிருக்கா அந்த பொம்பளைங்க. நாங்கள் அதை நோன்னு தெரிஞ்சோன்னே மியூசியத்தில் வெப்சைட்லேருந்து அகற்றிடுறாங்க. சரிங்களா? அதான் ஒரிஜினல் ஆன்டிக் 1600 வருஷம் முருகனோட. முருகன் இல்லை சார், கந்தன்.
அதை மீட்டாச்சா சார்? அதை மீட்டாச்சா?
அது கந்தன் இல்லை சார், அங்கே அவர் எடுத்துட்டு போயிட்டார் சார். எனக்கு எல்லாத்தையும் மீட்டுருவேன். நீங்கள் இந்த குற்றச்சாட்டை என்று சொல்லலாம். நான் எப்படி வேலை பார்த்தேன்னு தெரியுமா உங்களுக்கு? அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமான வேலை மாதிரி 90 விழுக்காடு நான் கோஆபரேஷன்.
சார், நீங்க அப்போ அமெரிக்காவில் அந்த சிலை இருக்குது கண்டுபிடிச்சிருந்தீங்க. அந்த டைம்ல ஏன் வழக்கு பதிவு செய்யப்பட்டது?
அதுக்கு தான் இப்போ ஒரு நல்ல கேள்வி. அதுக்கு சார் வழக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சார்,
இப்ப இவங்க போடுறதுனால இது நாங்க தான் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு.
இல்லை போட்டதுனால எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறேன். நான் உங்கள்கிட்ட டிவியில் ஆடியோ வீடியோவில் இருக்குல்ல சார், கண்டுபிடிச்சது அவங்களாவே இருக்கட்டும். என்கிட்ட கேட்டால் கூட என்னுடைய பென்ஷன்லேருந்து ஒரு 10,000 ரூபா ரிவார்டு தர்றேன், கேட்டு பாருங்க. நான் வேணா ரிவார்டு அவங்களுக்கு தர்றேன், தப்பு இல்லை, என்னோட பென்ஷன்லேயே தர்றேன், சந்தோஷம். அதுக்கெல்லாம் நான் வரவே இல்லை. அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க வச்சுக்கிடுவோம். ஆனால் 2018 டிவியில் இருக்குது சார், அது எல்லாம் மாற்ற முடியாது சார். பேரெல்லாம் எப்படி சொல்கிறேன், 1 வெங்கட ரமணனே, சன்னா கொண்டம ரமணனே, கிராண்ட் சன் ஆஃப் ரப்ப நாயனே.
டெடிகேட்டட்னு கொடுக்குறாங்க. 10 ஐடலை கொடுக்குறாங்க இதே கோயிலுக்கு. ஏகாம்பரநாதர் கோயில், Kanchipuram, after return from Daman, இப்படி இருக்கு. இது அது அந்த மெட்டாலிக் இன்ஸ்கிரிப்ஷன் அதில் இருக்கிறது எப்படி என்னால் சொல்ல முடியும்? அவங்க கூட தப்பு தப்பாக சொல்லியிருக்கா, பொம்பளை பேர்லாம் சொல்ல கிடையாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இதில் இந்த இன்ஸ்கிரிப்ஷன் இருக்கிறதுனால எஃப்ஐஆர்லாம் தேவையில்லை, அவங்க கிளைம் பண்ணவே முடியாது. அதுக்கு தான் சொன்னேன், வெளிநாடு ஓமானம்லாம் சொன்னேன் நான். Next sir.
இல்ல, அதான் எங்க இருந்ததுன்னு அப்ப கண்டுபிடிச்சேன் 2018ல அந்த சிலை நீங்க காணா போயிடுச்சுன்னு சொல்றீங்க.
ஆ ஆமாம்
ஆனா எங்க இருக்குன்னு அப்ப கண்டுபிடிச்சாச்சா சார்?
ஆமாம், அமெரிக்காவில் இருக்க சொல்கிறேன், உங்கள்கிட்டே சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன்.
அப்ப
வெளிநாட்டில் இருக்கு, எஃப்ஐஆரை நாங்கள் போட போகிறோம் அப்படிங்கிற உங்கள்கிட்ட இன்டர்வியூ கொடுக்குறேன். அப்புறம் பிறகு அந்த எஃப்ஐஆரை போடக்கூடாதுங்கிறதுக்கு ப்ரெஷர் நான் சொல்லிட்டேன் சார். உத்தரவு கீழே ஒரு பாலா போன ஒருத்தர் அடிஷனல் எஸ்பியை வேலை பார்த்தா போய் செத்து போயிட்டான். அவனை சார் கிரிமினலைஸ்டு போலீஸ் ஆஃபீஸர். அவனை வேணும்னு எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் என்னுடைய இதில் தலையில் உள்ளே போட்டாங்க. அயோக்கியம் அவன் இறந்தே போயிட்டான். ஆண்டவன் தண்டிச்சிருச்சு அவனை. அந்த ஆள் நான் போடுறேன் போடுறேன்னு இழுத்துக்கிட்டே இருந்தான். என்ன காரணம்? அவருக்கு டிஜிபி, அப்போ இருக்கிற டிஜிபி, அப்போ இருக்கக்கூடிய ஒரு கமிஷனர், அவங்கெல்லாம் அந்த கமிஷனர் தான். அப்போ யார் கமிஷனர் இருந்தாங்களோ, நீங்கள் எழுதி வச்சிருக்கேன் சார், இது வெடிக்கும். அந்த கமிஷனர் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் இருக்கக்கூடிய பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கோயிலை கட்டின அந்த ராஜராஜா இருக்கார் இல்லையா, ஸ்வஸ்டி ஸ்ரீ உடையார் ராஜராஜ தேவர், அந்த ஆளும் அவருடைய பொண்ணு மனைவி லோகமாதேவியார் இருந்த ஐடலை காணா போச்சுன்னு நாங்கள் ரிப்போர்ட்டே கொடுக்கல அப்படின்னு ஹைகோர்ட்லையும் சுப்ரீம் கோர்ட்லையும் அஃபிடாவிட்டே போடுறாங்க அந்த அம்மா பீரியட்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ராஜராஜன் சிலை எங்க சிலை கிடையாதுங்க சொல்லாம சொல்றாங்க அவங்க. அந்த ஆளை யார் அஃபிடாவிட்ல கையெழுத்து போட்டாங்களோ அந்த கவர்மெண்ட்ல நடவடிக்கை எடுக்க மாட்டான். இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து 2 வருஷம் 3 வருஷமா 4 வருஷமா என்ன சார், எத்தனை வருஷம் சார் ஆச்சு சொல்லுங்க? 3.5 வருஷத்துல அந்த அஃபிடாவிட் இன்னும் உயிரோடு இருக்கு. அதை எடுத்து பார்த்தா ராஜராஜ சோழன் விழாவெல்லாம் கொண்டாடுறீங்க, தமிழர்னு சொல்லி பீத்திக்கிறீங்க, ஓவரா கூத்தடிக்கிறீங்க, எல்லாரும் தமிழ்ல பண்றோம் அதை பண்றோம்னு. அந்த கையெழுத்து போட்ட அதிகாரியை சாக் பண்ண வேணாமா அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சிலை எங்க சிலை இல்லைன்னு சொல்றாங்க, இன்டைரக்டா சொல்றாங்க அஃபிடாவிட்ல. கமான், இதுக்கெல்லாம் மெயின் காரணம் சார், நல்லா கவனிங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் உள்நாட்டில் ஒரு பெரிய கேங்கப் ஆயிடுச்சு. இப்போ கேங்கப் ஆகி எல்லாரும் என்ன செய்யறாங்க, பழைய சிலைகளை மாறிய அதே வியாபாரத்தை திருப்பி ரிவைவ் பண்ணணும். ரெண்டாவது, வெளிநாட்டில் இருக்க தெய்வ விக்கிரகங்களை திருப்பி உள்ள கொண்டாந்துடக்கூடாது. அதுக்காக அதனுடைய விளைவு தான் எஃப்ஐஆர் போட முடியவே இல்லை இவங்களால. இப்போ எஃப்ஐஆர் போடுறதுக்கு வேண்டிய நடவடிக்கை நான் எடுக்கிறேன். என்னையா வந்து பயங்காட்டுறாங்க, பூச்சாண்டி புஷ் புஷ் கொசு வச்சு கடிக்கிறார். இதெல்லாம் கொசு கொசு வந்து நசுக்கி தூக்கி வெளியே போட்டுருவோம் கொசு. இதுகளெல்லாம் நம்ம திருப்பி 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 இப்போ இறங்க போகிறோம். இந்த கேங் வந்து இதனால தான் எஃப்ஐஆர் போட வேண்டிய கேஸை கிட்டத்தட்ட 40-50 வழக்குகள் எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் என்னென்ன அப்படின்னா என்ன, ஒவ்வொரு சிலை வெளிநாட்டில் இருக்குன்றோம். இப்போ நான் சொல்லலையா, ஒரு சமணன் சிலை அது போட வேண்டியதானே. நீங்கள் ஒரு வருஷமாச்சா நான் போயிட்டு வேலை சார் கடைசி அந்த இடம் இருக்குது எங்க இருக்குன்னா 135, நான் சொல்கிறேன் நம்பர் பாருங்க, 135 சென்ட்ரல் வெஸ்ட் பார்க். சார் இதெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? கெம்மா Central West Park, New York City, county of நியூயார்க்கில் கடைசியில் ஒரு பாகிஸ்தானிக்காரன், ஒரு பிராமணர் மதம் மாறிக்கிறார். அவர் பேர் சௌத்ரி, ராஜீவ் சௌத்ரி. அவருடைய பொசஷனில் 2019 வரைக்கும் இருந்திருக்காரு. அப்போனா போய் கண்டுபிடிக்கணும்ல, அதை போடுறதுக்கு யோகிதை கிடையாது எஃப்ஐஆர். நான் சொன்னதை 2018 17 சொன்னது போய் இப்போ எஃப்ஐஆரை போட்டு ஒரு நியூஸை கிரியேட் பண்ணி என்னைய வேற பேச வச்சுக்கிட்டு நீங்கள். ஆனால் புதுசாக நான் சொல்ல போன வருஷம் போட்டதுக்கு இன்ன வரைக்கும் போடலையே. அதோட விலை எவ்வளோ? 2,97,00,000. ஆனால் வித்தது 2,57,00,000 ரூபா. சமணரோட ஆயில். அவங்க சமணர்கள்லாம் யாரும் தெரியும், ஜெயின். வாயில வயலன்ஸே பேச மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. ரொம்ப உடஞ்சி போய் கிடக்கு அந்த மதம். நம்ம நாட்டில் சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம் ஏற்றப்பட்டதெல்லாம் பெரிய அந்த கோயில். அது கோயிலையும் நான் சொல்கிறேன், தீபம் குடி களவு போனது இன்னிலேருந்து 20லேருந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி. இவ்வளோ தூரம் சொன்னது அது கேஸை போடலைன்னா இது என்ன? அப்புறம் திருப்பி இப்போ பேசுறதுனால கவர்மெண்ட்டா இது இல்லையா அப்படிங்கும்போது சன் டிவிக்காரங்க கோச்சிக்கிறாங்க. அவங்க 13 செக்ஷன், 13.4 பாயிண்ட் செக்ஷன், ஒரு விளக்கமான செக்ஷன், எல்லாம் பெயிலபிள் செக்ஷன் தூக்கி குப்பையில் அடிச்சிட்டு போகணும். ஸோ சன் டிவிக்கு நான் எதிரி கிடையாது. ஆனால் நீங்கள் கோயிலுக்கு எதிரியாக வந்தீங்கன்னா முதல் எதிரி உங்களுக்கு மேலே நிற்பேன் நான். சன் டிவி, டிஎம்கே டிவிகளுக்கு எதிரி கிடையவே கிடையாது. கோயிலுக்கு எகென்ஸ்டாகவும் தெய்வ விக்கிரகங்கள் எகென்ஸ்ட் யார் வந்தாலும் சரி தலையை அடமானம் வச்சு எதிர்ப்பேன். ரிமைண்டர் ஆஃப் லைஃப் வரைக்கும் சண்டை போடுவேன், விட்டு கொடுக்க மாட்டேன். இது என்ன நாடு? இந்த சண்டைகளை எல்லாம் காரணம் முன்னாடி நிற்கிற அம்புட்டு தமிழர்களுக்கு சார்பாக நான். கோயிலுக்காக யார் சார் இருக்கா சண்டை போடுறதுக்கு? எல்லாம் பப்ளிசிட்டி, பெரிய பெரிய ட்ரஸ்ட்டு, this தட்னு ஆரம்பிச்சிட்டு ஒரு மண்ணாங்கட்டி என்கிட்ட கிடையாது. That's all. நான் உழைக்கிறேன், அதுக்காக வரேன். அதனால் யார் தப்பாக எடுத்துக்கணும்
கடந்த 2019 ஆண்டை விட வரக்கூடிய இந்த 5 ஆண்டுக்கு தான் வந்து அதிகமான சிலைகள் பறிமுதல் செய்யப்படுதா டேட்டா சொல்றாங்க.
சார்? நீங்கள் ஏதோ கேட்குறாரு, டேட்டா சொல்கிறாங்க. சரி, டேட்டா சொல்கிறாங்க. நீங்கள நீங்கள் சொல்ல கோச்சிக்கிட்ட கூடாது பேசுகிறேன். டிஏ டேட்டானா என்ன டேட்டா? மாட்டிக்கிட்டீங்களா? அப்படிலாம் கேட்கக்கூடாது. ப்ரெஸ் வந்து அடித்தா அம்பு மாதிரி குத்தணும் என்னைய. அம்புல ஷார்ப்பாக இருக்குல்ல, எவ்வளோ சிலையை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அம்பை குத்துற மாதிரி நறுக்குன்னு குத்துனா நான் பதில் சொல்லுவேன். நீங்கள் மொட்டையா அவங்க டேட்டா சொல்கிறாங்க, இவங்க டேட்டா சொல்கிறாங்கன்னு. ஐடல் விங் சொன்னால் where is a data? Come on data. DA டிஏன்னா data. டேட்டானா 13 14 18 19 இருக்கு. Come on tell me, come on tell me, will fight it. இப்போ உங்களால் சொல்ல முடியலை, அதனால் அடுத்த வாட்டி வரும்போது என்னை கார்னர் பண்ணுங்க, எனக்கு விடாதீங்க என்னைய. ரைட். அப்புறம் வேறு சார், வேறு கேள்வி சார். சார் எல்லாம் போடுறீங்க, நீங்கள் அம்புட்டு வர மாட்டேங்குது. உங்களுக்கு தேவை இருக்கிறத மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க.
பிடிச்சிட்டீங்க சார்.
சார் பிடிக்கல சார். அவரை தண்டிச்சு 10 வருஷம் உள்ளே வச்சுக்கிட்டு கிடக்குறோம். இப்போ 10 வருஷம் உள்ளே வச்சிருக்கேன்.
நான் சொல்றது பிடிச்சதுக்கு அப்புறமும் எப்படி இந்த இன்னும் ஃபங்க்ஷன் ஆகுது. அவர் மூலமா எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
சார் சார் இதெல்லாம் இன்னும் பயங்கரமான கேள்வி சார். இங்கே பாருங்கள் யங்ஸ்டர், உங்களை டிஸ்கரேஜ் பண்ண நீங்கள் நல்ல கேள்வி கேட்குறேன். ஏன்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு சார் நம்ம 50 பேர் செத்து போயிட்டோன்னு யாராவது காப்பாற்றணும் இந்த தெய்வ விக்கிரங்களை. உங்களுக்கு தெய்வத்தில் நம்பிக்கை இல்லை, வேற மதத்துக்காரங்கன்னா இதை வந்து கலாச்சார பொக்கிஷமாக பாருங்களேன். பாய்மாருக இருக்கிறீங்க, கிறிஸ்தவருக்காக, இவங்கெல்லாம் 200 வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்களாக இருந்திருக்கீங்க. அவங்க ஒரு 600 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களும் தமிழரில் இந்துல தான் இருந்திருக்கணும். அப்போ பார்க்க போகும்போது முன்னோர்கள் அரசர்கள் செஞ்சதாக பாருங்களேன், அதை கலாச்சார பூர்வமாக பாருங்களேன். அப்படி பார்க்க போனால் இவர் என்ன கேட்குறாரு, இப்போ இவ்வளோ தூரம் இருக்க போகும்போது அமெரிக்காவில் யார் இதை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னா கபூரோட அக்கா Kapoor. Sir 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 இருங்க சார் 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 வேலை கெட்டு போயிடும் சார்.
யாருன்னு கேட்டா சொல்லுங்க.
நல்லா கவனிக்க, இவர் கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு பதில் சார். சுபாஷ் சந்திர கபூரோட கூட பிறந்தது அக்கா. அந்த அக்காவோட பேரு சுஷ்மா செரீன். அவங்களுக்கு ஒரு மவ இருக்கா, அவ பேரு மம்தா கபூர். அவளும் இதுல குற்றவாளி. 35 லட்சம் ரூபா அடையாறில் இருக்கக்கூடிய HSB பேங்க்ல அவ பணம் அனுப்புறா சஞ்சீவ் அசோனுக்கு. அவளை என்னால் பிடிக்க முடியல. இங்கே வந்துட்டு போயிருக்கா. ஹைகோர்ட்டில் வச்சு கார்னர் பண்ணி அடிக்கிறேன், எப்படியோ லீக் அவுட் ஆகி ஏறி குச்சி வண்டியில் அடிச்சு ஓடிவிட்டார். அதனால் என்னால் பிடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ இவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க சார். எழுதி வச்சிருங்க சார். ரெண்டு பேரும், இந்த ரெண்டு பேர்ட்டும் எவ்வளோ செலவு இருக்குன்னா சார் நல்லா படிச்சிருக்கேன். அடிச்சு என்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் நாளைக்கு என்னை காலரை பிடிச்சி கேட்கலாம். உன் மாதிரி யங்ஸ்டர்லாம் 250லேருந்து 350 கோடிக்கு குறை, இன்னும் எக்ஸாக்டாக 250 கோடிக்கு குறையா ஒரு பைசா கூட கிடையாது. அவ்வளோ பெரிய தெய்வ விக்கிரகங்கள் ஒழிச்சு வச்சிருக்கா இந்த அம்மா. ஆனால் அமெரிக்கன் போலீஸால் இவள்கிட்ட ரெக்கவர் பண்ண முடியலை. என்ன காரணம்னா அவங்க இந்த மாதிரி CBI மாதிரி வந்து விசாரிச்சு, விஏஓ விசாரிச்சு அப்படி இருக்கும், உட்கார வச்சுட்டு விசாரிச்சுட்டு உன்னை மிரட்டுவேன், ஏபி போடு அது போட்டுன்னு சொல்லிட்டு இப்படியே விட்டு போயிடுவாங்க. லோக்கல் போலீஸ் அப்படி கிடையாது, கிண்டி கிழங்கு எடுத்துருவாங்க. லோக்கல் போலீஸ் வேற, சென்ட்ரல் ஆர்கனைசேஷன் வேற. லோக்கல் போலீஸில் விரட்டி பிடிப்பாங்க, நல்ல அதிகாரம் நிறையா இருக்கும், அவங்களுக்கு வேற மாதிரி எல்லாம் வசதியெல்லாம் இருக்குது. அதனால குறைய சொல்லலை, வசதி அதிகமாக இருக்குது. இப்போ அப்படி இருக்க போகும்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த அம்மாட்ட நம்ம அரெஸ்ட் பண்ணோம்னா அவங்கள எக்ஸ்ட்ரடைட் பண்ணி கொண்டு வரோம். இதை தான் நீங்கள் முன்னாடி கொண்டு போகணும். இன்ட்ரெஸ்டாக டிவியாக இருந்தால் முக்கியமாக சன் டிவி போட மாட்டாங்க. என்ன காரணம், வெளியிலேருந்து கொண்டு வரணும். வெளியிலேருந்து ஒரு பொம்பளையை கொண்டு வரணும்னா அரசாங்கத்தோட வேலை. அதனால் சன் டிவி அதை போட மாட்டாங்க. ஏன்னா சுஷ்மா சென் சொந்தக்காரங்க கிடையாது. அவனை கொண்டு வரலைன்னா மாட்டிக்கிடுவாங்க அவங்க. Sun TV has to bring it this news. Special duty to the Sun TV. என்ன, சுஷ்மா செரின்கக்கூடிய அந்த அம்மாவை எக்ஸ்ட்ரடைட் பண்ணி இங்கே கொண்டு வாங்க. அதுக்கு அடுத்தது நீல் பெரி ஸ்மித்னு ஒரு ஆள் இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு சிலையை ரிப்பேர் பண்ணதுக்கு மட்டும் 1 கோடி 30 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறான். அவரை இங்கே கொண்டு வாங்க. சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய பரமேஸ்வரி புனுசாமி, அவ நம்ம தமிழனுக்கும் சீனச்சிக்கும் பிறந்தவ. அதனால பரமேஸ்வரியில் பரம்ஸ்பிரி புனுசாமி அப்படின்னு பேர் வரும் பாஸ்போர்ட்டில், பொன்னுசாமின்னு வர. அவளை கொண்டு வாங்க. சுஷ்மா சிரனை மெயினாக அரெஸ்ட் பண்ணி கொண்டு வாங்க. கொண்டு வந்து இங்கே விசாரிச்சோம்னா மலை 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 எல்லா ஐடலையும் கொண்டு வரலாம். இது கடைசியாக உங்களுக்கு சொல்ல வேண்டியது சார். உங்கள் கேள்விக்கு ஆன்சர் பண்ணிட்டேன் சார். நிறைய நேரம் ஆயிடுச்சு, விட்டுடலாமான்னு பார்க்குறேன். Right right.